ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். இந்த ஜனங்களுக்கு எகிப்தியர் கண்களிலே தெய்வ கடுக்கம் பண்ணி பண்ணுவேன், நீங்கள் போகும்போது வெறுமையா போவதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சந்ததி. அந்த சந்ததி எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கனாக்கா எகிப்து தேசத்துல அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே, நானூத்தி முப்பது வருஷம் அவங்களுடைய அடிமைத்தனத்தை கர்த்தர் பார்த்தார். அவங்களை விசாரிக்க யாருமே இல்லவே இல்லை. ஆனாலும் தேவ வார்த்தை சொல்லுகிறது, உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் வெறுமை இருந்தது, ஆனாலும் இந்த இடத்துல நீங்கள் புறப்படும் போது உங்க வாழ்க்கையில வெறுமை இருக்க போவதில்லை என்றுதான் கர்த்தர் அவங்களை பார்த்து சொன்னார். அதே மாதிரிதான் இன்னைக்கு நீங்க அவரை நம்புகிற பிள்ளைகளாக, அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளாக, அவரை தேடுகிற பிள்ளைகளாக இருந்தால் உங்க வாழ்க்கையிலும் வெறுமை காணப்படாது. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில எதுக்காக வெறுமை காணப்பட்டு கொண்டிருக்கிறது? தேவ ஆசீர்வாதம் எதுக்காக நம்ம வாழ்க்கையில இல்லை என்றால், தேவனை உண்மையாகவே நம்ம தேடுவதில்லை. ஏதோ ஒரு மனுஷனை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம சபைக்கு போய் கொண்டிருக்கிறோம், வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இருந்தால் தேவனுடைய பிரசன்னம், தேவ ஆசீர்வாதம் நம்மளுடைய வாழ்க்கையில முழுமையாக இருக்கவே இருக்காது. வர பாருங்க, நாட்கள் எப் எப்படி இருக்குது என்றால், இப்போதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்த மாதிரி இருக்கிறது. ஆனா கடைசியில டிசம்பர் நாட்களில நம்ம வந்து விட்டு இருக்கிறோம். நம்ம எப்போ மனம் திரும்புவோம் என்று ஆண்டவர் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வார்த்தை மூலியமா நம்மளோட கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆனா நம்ம எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம், ஆசீர்வாதம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனா அந்த ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போ அந்த ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கும் என்றால், நீ உண்மையாகவே கர்த்தரை தேடும் போது, கர்த்தருக்கு நீ செவி கொடுக்கும் போது, அவருடைய வார்த்தைக்கு நீ நடங்கும் போது, அவருடைய வார்த்தைகளுக்கு நீ உன் கீழ்ப்படியும் போது தேவ ஆசீர்வாதம் உங்க குடும்பத்தில் உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கும் என்று இந்த வார்த்தை மூலியமா பேசிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையில எத்தனை வெறுமை இருந்தாலும் நீ தேவனை நீ நம்பி வந்து விட்டீனாக்கா தேவன் அந்த வெறுமையில் இருந்து உன்னை தூக்கி எடுத்து உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த வார்த்தை மூலியமா ஆண்டவர் உன்னோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.